ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் மகளிர் மட்டும். இந்த மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பியூட்டி டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற பியூட்டி டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பொதுவாக பெண்களுக்கு முகத்தில் குறிப்பாக உதட்டுக்கு மேலே தேவையில்லாத முடிகள்லாம் வளரும். அந்த முடிகளை வந்து இயற்கை முறையில் எப்படி நீக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய பெண்கள் வந்து உதட்டுக்கு மேலே வளரக்கூடிய முடியை நீக்கிறதுக்காக பியூட்டி பார்லரில் போயிட்டு த்ரெட்டிங் அல்லது வேக்சிங் பண்ணுவாங்க. அப்படி ஒரு தடவை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கதாயிரும். ஆனால் அதுவே நீங்கள் இயற்கை முறையை பின்பற்றினா அதுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதுக்கான ஒரு டிப் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரிசி மாவு, கஸ்தூரி மஞ்சள் தூள், குப்பை மேனி இலை, வேப்ப இலை. இப்போ நம்ம இதையெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி பேஸ்ட் தயாரிக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல குப்பை மேனி இலையோட லீஃப் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கழுவிக்கோங்க, ஏன்னா இதில் மண் இருக்கும். இந்த குப்பை மேனி இலை வந்து தெரு ஓரத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான், எல்லா இடத்துலையுமே ஈஸியாக கிடைக்கும். குப்பை மேனி இலை எடுத்தாச்சு. அதோட கொஞ்சம் வேப்பிலை போட்டுக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இது எல்லாம் இப்போ ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து குப்பை மேனி இலை, வேப்ப இலை, கஸ்தூரி மஞ்சள் தூள், அரிசி மாவு மூணையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பேஸ்ட்டை வந்து உங்கள் முகத்தில் முடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப மெலிசாக அப்ளை பண்ணக்கூடாது, கெட்டியாக வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் இதை நீங்கள் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து தேவையில்லாத முடி வந்து சாஃப்ட் ஆகும். அப்புறம் போக போக வந்து முடி வந்து வேரோட வந்துடும். இந்த டிப்பை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.